Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan shankar அவர்களுடைய indian two படத்துடைய ட்ரெய்லர் ஃபைவ் மில்லியன் வியூஸ், அதாவது ஐம்பது லட்சம் வியூஸ்களை தாண்டி பிரமாதமாக போயிட்டு இருக்கு. தமிழில் மட்டும் தெலுங்கு ஒரு பதினாறு லட்சம், ஹிந்தி ஒரு தெலுங்கு இருபத்தி நாலு லட்சம், ஹிந்தி பதினாறு லட்சம், ஆல்மோஸ்ட் மூணு லாங்குவேஜ் சேர்த்து ஒரு கோடி வியூஸ் வந்துருச்சு. ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். நேத்திக்கு வந்து பாம்பேல வந்து அந்த படத்துடைய ப்ரெஸ் மீட் நடந்தது. அதில் வந்து உலகநாயகன் Kamalhaasan, siddarth, shankar ப்ளஸ் வந்து டைரக்டர் அட்லியும் வந்திருந்தாரு. அதில் அவர் சொல்றப்ப டைரக்டர் அட்லி வந்து உலகநாயகன் Kamalhaasan is a bible of Indian cinema, அவர் எல்லாமே பண்ணிட்டாரு, அவரை மாதிரி ஒரு டெடிகேஷன் யாருக்குமே கிடையாது. என்னுடைய மகன் சினிமா பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நான் கமல் சாரோட எல்லா படங்களையும் பார்க்க சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அவர் பேசினார் அட்லி. ஸோ இந்த அதில் கேட்கப்பட்ட பல சுவாரஸ்யமான கேள்விகள் இங்கே நிறைய பேர் கேட்குறாங்க. இந்தியன் தாத்தாவோட வயசு அப்படின்னு பார்த்தோம்னா நூறு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, நூற்றி ஆறு வயசுல எப்படி ஒருத்தர் சண்டை போடுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் shankar பிரமாதமான ஒரு பதில் சொன்னார். அதாவது சைனால யூஜின் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, ஒரு மாஸ்டர். அவருக்கு நூத்தி இருபது வயசு. நூத்தி இருபது வயசுலையும் அவர் வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸ் பண்ற பண்றாரு, ஃபைட் பண்றாரு, எல்லாரையும் ஓட விடுறாரு. அப்படி அப்படி அதாவது நீங்க ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் அவர் ஃபுட்டு, ஒரு வேளை தான் சாப்பிடுவாரு, மூணு வேளை சாப்பிட மாட்டாரு. அந்த மாதிரி நம்ம வந்து உணவு கட்டுப்பாடு, அதே மாதிரி எக்ஸசைஸு, மைண்டையும் கண்ட்ரோல் பண்ணா நூத்தி இருபது வயசுல கூட மார்ஷியல் ஆர்ட்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். ஸோ இது வந்து என்னன்னா ஒரு புரியாம கே வேணும்னே கேள்வி கேட்கிற ஆட்களுக்கு தலையில ஒரு கொட்டு வச்சாருன்னே சொல்லலாம். ஏன்னா சைனால ஒருத்தர் நிஜமாவே அப்படி இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வெளிப்படுத்தினாரு. உலகநாயகன் Kamalhaasan ஒருத்தரை சொன்னாரு, அவருக்கு தொண்ணூறு வயசு, அவர் ஜப்பானீஸு, அவரை எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாரு. ஸோ எல்லா கேள்விகளுக்குமே அவங்க சொன்ன பதில்கள்லாம் பிரமாதமா இருந்தது, சூப்பராக இருந்தது. அந்த சைனால இருக்கக்கூடிய அவர் பேர் வந்து லூசி ஜியான், அந்த பேரை மாத்தி சொல்லிட்டேன். லூசி ஜியான் நூத்தி இருபது வயசு மார்ஷியல் ஆர்டிஸ்ட். அவர் வந்து கிக் பண்றாரு, பறக்கிறாரு, ஃபைட் பண்றாரு நூத்தி இருபது வயசுல. அதுக்கு காரணம் அவருடைய டிசிப்ளின். ஒரு வேளை தான் உணவு சாப்பிட்றாரு, எக்ஸசைஸ் பண்றாரு, மெடிடேஷன் பண்றாரு, யோகா பண்றாரு. அப்படி இருந்தால் அதே மாதிரிதான் சேனாபதியும் அவருடைய மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல மிகப்பெரிய ஆளு. அதனாலதான் சேனாபதியால இப்படி ஃபைட் பண்ண முடியுது அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னார். ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, சேனாபதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல பிறந்தவர்னு. அப்ப நூத்தி ஆறு வயசுல ஒருத்தரால ஃபைட் பண்ண முடியுமானா முடியும். நூத்தி இருபது வயசுல ஒருத்தர் பண்றப்ப நூத்தி ஆறு வயசுல ஏன் முடியாது அப்படின்னு shankar குமட்லே குத்துனாரு.
உலகநாயகன்ட்ட பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டது நேற்று இப்போ பாம்பே மும்பை பிரஸ் மீட்ல. இந்தியன் முதல் பார்ட் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. ஆனா அப்ப இந்த மாதிரி இன்டர்நெட்டோ இந்த மாதிரி சோசியல் மீடியாவோ கிடையாது. இப்ப அதெல்லாம் எந்த அளவு உங்க படத்துல கொண்டு வர்றீங்கன்னு கேட்டதுக்கு கண்டிப்பா அது எல்லாமே இருக்கும். அதுக்கு siddarth ஓட கேரக்டர் அந்த மாதிரி கேரக்டரா தான் shankar வடிவமைச்சிருக்காரு. ஸோ இப்போ கரண்ட்ல என்னென்னலாம் இருக்கோ எல்லாமே ஹேஷ்டாக்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ உள்ள கரண்ட் விஷயங்கள் எல்லாமே உள்ள இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த கதையை வடிவமைச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாரு. ஒரு அருமையான கேள்வி கேட்டாங்க, அதுக்கு மிக அருமையான பதில உலகநாயகன் சொன்னாரு. பேன் இண்டியா படம் அப்படிங்கிறத எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்ன பதிலு, சத்யஜித் ரே வந்து பேன் இண்டியா படம் எடுக்கல, அவர் பெங்காலி படம் எடுத்தாரு. அதை இந்தியாவில் உள்ள எல்லாரும் கொண்டாடினீங்க, உலகத்துல உள்ள எல்லாரும் கொண்டாடினீங்க, அது வந்து பேன் இன்டர்நேஷனல் படமாயிடுச்சு. எனக்கு மொகலி ஆசமை பத்தி எனக்கு என்ன தெரியும், எனக்கு ஷியாம் பெனகலோட அங்குரை பத்தி என்ன தெரியும், நான் அந்த படத்தை பார்க்குறேன், அது ஒரு ஹிந்தி படமா பார்க்குறேன், அது பிடிச்சிருக்கு பாராட்டுறேன், அது வந்து பேன் இண்டியன் படமா மாறிடுது அப்படின்னு சொன்னாரு. எனக்கு ஞாபகம் வந்தது வந்து காந்தாரா படம் தான். காந்தாரா படம் ஒரு கன்னட படமாக தான் எடுக்கப்பட்டது. ஒரு நாற்பது கோடியில ஒரு கன்னட படமா எடுக்கப்பட்ட படம், கன்னடத்துல மட்டும் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துக்கு கிடைச்ச அப்ரிசியேஷனை பார்த்துட்டு அதை தமிழ்ல டப் பண்ணாங்க, தெலுங்குல டப் பண்ணாங்க, ஹிந்தியில டப் பண்ணாங்க, அது பேன் இண்டியன் படமா மாறிடுச்சு. காந்தாரா பேன் இண்டியன் படமா மாறி அமெரிக்காலையும் சக்கப்போடு போட்டு வெளிநாடுகளெல்லாம் சக்கப்போடு போட்டு நானூறு கோடி கலெக்ட் பண்ணிச்சு. ஸோ அதுதான் உலகநாயகன் சொல்றது பக்கா அருமையான ஆன்சர். நம்ம வந்து ஒரு தமிழ் படம் தான் எடுக்கிறோம், அது வந்து உலகம் இந்தியா ஃபுல்லாக கொண்டாடப்பட்டா அது பேன் இண்டியன் மூவி. இந்தியன் படத்துல ஒரு ஒரு இது கார்ட்டூன் கேரக்டர் வரும். அந்த கேரக்டரோட பேர் வந்து காமன் மேன். அது வந்து ஆர்கே லக்ஷ்மணனோட ஃபேமஸ் கேரக்டர். தமிழ்ல வந்து திருவாளர் பொதுஜனம் அப்படின்னு சொல்லுவார் சுஜாதா. அது எப்படின்னா அவர் இவர் கிரியேட் பண்ணது ஆர்கே லக்ஷ்மண்ங்கிற பெரிய ஒரு கார்ட்டூனிஸ்ட். அவர் வந்து இந்த இந்த காமன் மேனை வச்சு நிறைய கார்ட்டூன்ஸ் போட்டிருக்காரு. நான் சின்ன வயசுல இருந்த காலத்துலேருந்தே பார்க்குறேன். அது ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கு. செமையா ஜா அந்த கேரக்டர் செமையா இருக்கும். அதை இந்த படத்துல ஒரு ஒரு இதுவாக யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம siddarth தை வந்து மிஷின் கன்னால சுடுற மாதிரி ஒரு காட்சி வருது பாருங்க, அதுல வர்றது தான் அந்த காமன் மேன். நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, ஆர்கே லக்ஷ்மணன்ஸ் காமன் மேன்னு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதை பத்தின ஏராளமான தகவல்கள் கிடைக்கும். kalki twenty eight ninety eight A D அந்த படம் நாளை ரிலீஸ் ஆகுது. இருபத்தி ஏழு வியாழக்கிழமை படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ கல்கி படத்துடைய ஒரு போஸ்டர் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. The one and only premier Yaskin அப்படின்னு சொல்லிட்டு உலகநாயகன் Kamalhaasan அவர்களுடைய பிக்சர் தான் ஃபுல்லா வந்திருக்கு. பிரமாதமா இருக்கு. கல்கியை பொறுத்தவரைய அந்த படத்தை பத்தி நிறைய விளக்கம் கொடுத்து ஏராளமான வீடியோஸ், குறிப்பா சொல்லணும்னா தீம் ஆஃப் கல்கின்னு சொல்லிட்டு மதுரா, கிருஷ்ணர் பிறந்த மதுரால வந்து ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணி ஒரு பாட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அந்த கல்கியுடைய தீமை. ஸோ அந்த படம் மூன்று உலகங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த கதை. ஒரு ஒரு உலகம் வந்து காஷி, இன்னொரு உலகம் வந்து காம்ப்ளெக்ஸ், இன்னொரு உலகம் வந்து ஷம்பாலா. ஸோ இந்த மூன்று உலகங்களுக்குள் நடக்கக்கூடிய கதை. மித்தாலஜியும் இருக்கும், அதாவது பழைய புராணங்கள் அந்த விஷயங்கள். கல்கிங்கிறது கிருஷ்ணருடைய கடைசி இது, விஷ்ணுவுடைய மகாவிஷ்ணுடைய கடைசி அவதாரம், அந்த விஷயங்களும் இருக்கும். ப்ளஸ் சயின்ஸும் இருக்கும், லேட்டஸ்ட் புஜ்ஜி காரு, ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கும். இதுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம். இதுல வந்து பைரவாங்கிற prabhas ஒரு சூப்பர் ஹீரோ, அஸ்வத்தாமாங்கிற amitabhbacchan ஒரு சூப்பர் ஹீரோ, இவங்களெல்லாம் விட பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர்ல பண்றாரு உலகநாயகன். அவர் தான் பிரீமியர் யாஸ்கின். ஸோ நாளைக்கு இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்போட இருக்கேன். பார்த்துட்டு படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா நாளைக்கு நான் ஷேர் பண்றேன். டைரக்டர் ரமேஷ் சிப்பி ஹிந்தியில மிகப்பெரிய இயக்குனர். ஸோ அவர் வந்து ஷோலே படத்தை எடுத்தவர். பின்னாடி உலகநாயகன் Kamalhaasan ஐ வச்சு சாகர் எடுத்தவர். சாகருங்கிற படம் உலகநாயகன் Kamalhaasan உக்கு ஃபிலிம்ஃபேர் அவார்ட் ஃபார் பெஸ்ட் ஆக்டரும் அதே மாதிரி பெஸ்ட் நியூ ஃபேஸ் ரெண்டுக்குமே அவர் அந்த இதுல நாமினேஷன் கிடைச்சது. அந்த படம் இந்தியாவிலேருந்து ஆஸ்காருக்கு போன படமாகவும் அமைஞ்சுது. நேத்திக்கு பாம்பே போயிருந்த மும்பை போயிருந்தப்ப உலகநாயகன் Kamalhaasan சிப்பியை மீட் பண்ணியிருக்காரு, ரமேஷ் சிப்பியை. அப்ப ஒரு பதிவு போட்டிருக்காரு, a chance to encounter with the Sippis, thanks to Siddharth who spotted them. Juhu Sea is not healthy place to swim. Instead I swim with uh, swim in Mister Sippy Sagar, Ramesh Sippy அப்படின்னு சொல்லி அதை போட்டிருக்காரு. மோ அவங்கள சந்திச்சதை பத்தி போட்டிருக்காரு. மோர் அவங்க பொண்ணையும் பார்த்திருக்காரு. We promised each other of another swim in our nostalgia together, grateful for such pleasant accidents. So அவர் வந்து எப்படியும் நிச்சயமா ரமேஷ் சிப்பியை கூப்பிட்டு ராஜ்கமல்ல எப்படி நம்ம இவரை நம்ம இதை எடுத்த நம்ம சிங்கீதம் சீனிவாசராவை பாராட்டினாரோ அந்த மாதிரி நிச்சயம் கூப்பிட்டு பாராட்டுவாருன்னு நினைக்கிறேன். இவருக்கு ஒரு ஷோ போட்டு சாகர் படத்தை போட்டு காமிச்சு அவர்கிட்ட கேள்விகள் கேட்டு ஷோலையும் போட்டு காமிச்சு அவர்கிட்ட அவருக்கு ஒரு பாராட்டு விழா வைப்பாருன்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னா உலகநாயகன் அந்த அளவு ஒரு சினிமா ரசிகர்.